வணக்கமுங்க. இந்த ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா ஒன்று சென்னைக்கும் ஒன்று கல்பாக்கத்துக்கும் போகுதுங்க. சென்னைக்கு ஒரு மாடும் கல்பாக்கத்துக்கு ரெண்டு மாடும் எடுத்திருக்காங்க. இது ரெண்டுமே நல்ல மடி செட்லாம் நல்லா அருமையான மாடு, நல்லா கறவை திறன் கொண்டது. பட்ஜெட்டும் கம்மியாக தான் இந்த மாடு ரெண்டுமே எடுத்து கொடுத்துருக்குறோம். ரொம்ப பெரிய பட்ஜெட்டெல்லாம் இல்லை, எல்லாமே கொஞ்சம் கம்மி ரேட்டு தான். கம்மி ரேட்டுக்கு தான் இந்த மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். என்னடா விலை சொல்லலையேன்னு நினைக்காதீங்க. விலை சொல்லக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொஞ்சம் ரூல்ஸ் இருக்கிறதுனால இப்போ நம்ம விலை சொல்கிற முடியறதில்ல. அதனால் விலை சொல்லலை. ஆனால் இருந்தாலும் விலை கம்மியான மாடு, நான் ஆவரேஜ் சொல்கிறேன், விலை கம்மியான மாடுக்கு தான். இது வந்து நல்ல கறவை திறன் மாடு. நம்ம க மாடு விற்றவங்களே வந்து நமக்கு கறந்தும் காமிச்சிட்டாங்க. கஸ்டமரும் நான் சந்தோஷமாக ஒரு பக்கெட்டு பால் வழியாக ஒரு இரு பதினெட்டு டு இருபது லிட்டரு பக்கெட் வழியாக பால் கறந்து காமிச்சதில் கஸ்டமர் ரொம்ப சந்தோஷமாக மா பாலை பார்த்துட்டு சந்தோஷமாக மாடு ஏற்றிட்டு போனாங்க. இன்னும் நல்லா மடி செட்டில் அருமையான மாடு இதெல்லாமே நல்லா வெயில் தாங்குற மாடுங்கன்னு வச்சுக்கோங்களேன். தேவை போகிறாங்க. இதாட்டம் நல்லா குவாலிட்டியான மாடுகள் நம்ம எடுத்துக்கலாங்க.